அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக குரு மங்கள யோகத்தின் காரணமாக எந்தெந்த நிகழ்வுகள் நடைபெறப் போகின்றன, அதிலும் குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு 2 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க செவ்வாய். தனாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு சகாயமானவராகவும் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திலிருந்து ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க. பொதுவாகவே நவ கிரகங்களில் ஜென்ம ராசிக்குள் எந்த ஒரு கிரகம் வருவதும் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படும். ஆனால் ராசியின் அதிபதியான சுக்கிரனும் செவ்வாயும் சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பதால் இந்த கிரகம் விரயத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்ம ராசிக்குள் நுழைவது சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தனாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய இந்த ஜென்ம சஞ்சார காலகட்டம் என்பது மிக சிறப்பான மாறுதலை உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் அபரிவிதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானினுடைய சுப பார்வை மிகவும் வலுவாக ஜென்ம ராசி 3 மற்றும் 5 ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. இந்த வகையில் பார்க்கும்போது குரு பகவானினுடைய சுப பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைப்பது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக செவ்வாயின் மீது பதிகிறது. எனவே செவ்வாயின் அமைப்பால் குரு மங்கள யோகம் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே மனித வாழ்வுல குரு மங்கள யோகம் ஜென்ம ராசிக்குள் கிடைக்கும் தருணம் என்பது விசேஷமான சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள், வீடு கட்டுதல், நல்ல திருமணம், எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் போன்றவற்றில் எப்பேற்பட்ட காரிய தடையும் தோஷமும் இருந்தாலும் கூட நிவர்த்தி செய்து அவை எளிதில் கைகூடக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவாகவே உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான வேளையாக இந்த குரு மங்கள யோகமானது பார்க்கப்படுகிறது. எனவே துலாம் ராசிக்காரர்கள் உறுதியாகவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு மங்கள யோகத்தின் காரணமாக செவ்வாயின் மீது பதிப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல அதிரடியான மாற்றங்களையும் சிறப்பான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் செவ்வாயின் மீது பதிவதால் செவ்வாய் பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க.
அப்படிப்பட்ட மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயின் மீது குரு மங்கள யோகம் நிறைவாக அமைவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட நல்ல வரன் கிடைத்த திருமணம் போன்றவை கைகூடும். அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே ராகு கேது போன்று திருமணத்தில் தடையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதீதமான வாய்ப்புகள் மங்களக்காரகன் சாதகமற்ற அமைப்பில் வலம் வரும்போது ஏற்படும். அதனால்தான் செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளுக்கு செவ்வாய் தான் தீர்வு கொடுக்கக்கூடிய அற்புதமானவராக பார்க்கப்படுகிறார். எனவேதான் திருமணம் இந்த வேளையில் குரு மங்கள யோகத்தின் காரணமாக சிறப்பாக கைகூடும். செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட பல தோஷங்கள் உறுதியாகவே நீங்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து அற்புதமான மாற்றத்தை சந்திக்கும் தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் செவ்வாயின் திசையோ அல்லது புக்தியோ நடைபெற்றால் ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு மங்கள யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளை அதிரடியாகவும் தடாலடியாகவும் விரைவாகவும் துல்லியமாகவும் துலாம் ராசிக்காரர்கள் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. உத்வேக காரகன் என்று அழைக்கப்படுகிறார். வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் எந்த ஒரு பணியை கையில் எடுத்தாலும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறாருங்க. விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது. அப்படி விரைவாக செய்யும் போது தவறு ஏற்படாதா என்றால் நுணுக்கமாக செய்யக்கூடிய ஆற்றலையும் இந்த தருணத்தில் உத்வேகக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் குரு மங்கள யோகத்தின் காரணமாக இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பானதாக துலாம் ராசிக்காரர்களுக்கு மாற்றி கொடுக்கிறார். சகோதரக்காரகன் என்றும் அழைக்கப்படுகிறார். உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்பு, சங்கடம் போன்றவை நீங்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் செவ்வாயின் அமைப்பு மிக வலுவாக இருப்பதால் உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்பு மிக பெரிய அளவிலான சொத்துக்கள் ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது சிறிய ஈகோ பிரச்சனையாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த வேளையில் அற்புதமான ஒரு தருணமாக பல பிரச்சனைகளை நீக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க செவ்வாய். எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் குடும்பத்தில் ஒற்றுமை மேம்படுவதோடு மட்டுமல்லாது பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான வேலையாக இந்த தருணத்தை மாற்றி கொடுக்க போகிறார். பூமி காரகன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க. உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் ஜென்ம ராசிக்குள் செவ்வாய் வந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் புதிய அசையும் அசையா சொத்துக்களை தங்களுடைய பெயரில் வாங்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கும் ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் குரு மங்கள யோகத்தின் காரணமாக இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. எனவே சிறு சொத்துக்களாவது அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அல்லது விற்கக்கூடிய முயற்சி எதுவாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே சாதகமாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான வேளையாக பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பானதாக உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். விளையாட்டுத் துறையில் உங்களுடைய முழு திறனும் வெளிக்கொணரக்கூடிய வகையில் அதிரடியான ஆற்றல் வெளிக்கொணரக்கூடிய அற்புதமான வாய்ப்பு உண்டு. எந்த விளையாட்டாக இருந்தாலும் அதில் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் செவ்வாயின் அமைப்பால் சந்திக்க முடியும். மருத்துவத்துறை சார்ந்த பணிகளில் உங்களுடைய ஆர்வம் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது மருத்துவத்துறை ரீதியான பணிகளில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் செவ்வாயின் அமைப்பால் வலுவாக கிடைக்கிறது. நினைப்பதை காட்டிலும் காவல்துறை என்று சொல்லக்கூடிய போலீஸ், டிஃபென்ஸ், உளவுத்துறை என யாராக இருந்தாலும் அந்த துறை ரீதியாக நல்ல மாற்றம் உண்டு. புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரப்போகிறது. உங்களுடைய வாழ்வில் லட்சியமாக நினைக்கக்கூடிய பல விஷயங்களை இந்த தருணத்தில் எளிதில் அடைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் செவ்வாய் வலுவாக உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. நினைப்பதை காட்டிலும் காவல்துறையில் அபரிவிதமான மாற்றம் உண்டு. அதே போன்று அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறார் செவ்வாய். அவர் மிக வலுவாக ஜென்மத்தில் இருப்பதால் மிக பெரிய அளவிலான அதிரடியான காரியங்களை இந்த தருணத்தில் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது ரியல் எஸ்டேட் துறையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான ஸ்ட்ராட்டஜிகளையும் பல்வேறு வகையான நுட்பங்களையும் கற்றுக்கொள்வதால் ரியல் எஸ்டேட் துறையில் தனி இடத்தை பிடிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. இவை அனைத்தையும் காட்டிலும் தனது முழு ஆதிக்கத்தில் வைத்திருக்கிறாருங்க விவசாயத்துறையை செவ்வாய். எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய நிலங்கள் வாங்குவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் விவசாயத்திற்கு தேவையான டிராக்டர் உள்ளிட்ட பல புதிய நவீன உபகரணங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பிலும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு. எந்த ஒரு செயலை செய்தாலும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வீரம் நிறைந்தவையாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாகவே முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. கோபம் வந்தாலும் நியாயமான கோபமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது குறிக்கோளையும் லட்சியத்தையும் சரியாக நிர்ணயம் செய்து அதை நோக்கி பயணிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளை செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார். தலைமைத்துவத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொண்டு தலைமை பொறுப்பேற்று வழிநடத்தக்கூடிய வகையில் துணிச்சலுடனும் உறுதியுடனும் பல செயல்பாடுகளை வெளிக்கொணரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்ற ஒரே கிரகம் என்று சொன்னால் அது செவ்வாய்தான். அப்படிப்பட்ட செவ்வாயின் பார்வை 4, 7, 8 ஆகிய இடங்களில் பதிகிறது. சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் பதிவதால் குரு மங்கள யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் கைகூடும். இந்த தருணத்தில் புதுமனை புகுதல், காதுகுத்து, வளகாப்பு என பல அடுத்தடுத்த நல்ல சுப நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது சப்தமத்தை வலுப்படுத்துவதால் திருமணம் போன்ற மிக சிறப்பான சுப நிகழ்வுகள் எதிர்பார்த்தபடியே கைகூடும். எந்த ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தாலும் இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் நினைத்த மறுகணமே அவற்றை செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. அஷ்டமத்தை பார்ப்பதால் அலைச்சல், சிரமம், உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை கட்டுக்குள் வருவதோடு நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட்டு பல்வேறு வகையான தோஷ பாதிப்புகளையும் சிரமங்களையும் விலக்கி நன்மையை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க துலாம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ஏனென்றால் முருகப்பெருமானின் சாராம்சமாக பார்க்கப்படுகிறாருங்க செவ்வாய். எனவே செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு மங்கள யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் துலாம் ராசிக்காரர்கள்.